ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா போகவந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாகிரி சக்கரம் எனும் தலைப்பில் அறுபத்தி ஓராவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவர் ஒருவர் அன்னையை நோக்கி தியானிக்கிறார்களோ அவர்களுக்கு சிவப்பேரடையும் சிறப்பையும் பெறலாம் என உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். தனமது ஆகிய தையலை நோக்கி மனமது ஓடி மறிக்கில் ஓராண்டில் கனமவை அற்று கருதிய நெஞ்சம் தினகர நாரிட செய்தி அது ஆமே. தனமது ஆகிய தையலை நோக்கி, தையல் என்றால் அன்னை பராசக்தி, திருவருள் பேராகிய பெருஞ்செல்வமாக இருக்கின்ற அன்னை பராசக்தியை மனமது ஓடி மறிக்கில் ஓராண்டில் நாம் மனம் ஒன்ற சிந்தையை ஒடுக்கி அடங்க ஓராண்டு அன்னை பராசக்தியை தியானித்தால் போதும். ஜனமவை அற்று கருதிய நெஞ்சம், மலை போன்ற சுமையான பந்தபாச பிறவி துயர் எல்லாம் நீங்க மனம் எண்ணியதை அடையும். தினகர நாரிட சேதே அது ஆமே. நாம் சிவப்பேர் அடையும் சிறப்பையும் பெறலாம் என உறுதிபட கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் தனமது ஆகிய தையலை நோக்கி மனமது ஓடி மறுக்கில் ஓராண்டில் கனமவை அற்று கருதிய நெஞ்சம் தினகர நாரிட செய்தி அது ஆமே. திருவருள் பேராகிய பெருஞ்செல்வமாக இருக்கின்ற அன்னை பராசக்தியை மனம் ஒன்ற சிந்தை ஒடுங்கி நம் மனதை அடக்கி ஓராண்டு தியானம் செய்தால் போதும். மலை போன்ற சுமையான இந்த வந்தவாச பிறவித்துயரெல்லாம் நீங்கிவிடும். மனம் எண்ணியது எல்லாம் அடையும். சிவப்பேரடையும் சிறப்பையும் நாம் பெறலாம் என அன்னையை தியானித்து சிவப்பேரை அடைய நமக்கு அழுத்தந்திருத்தமாக அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.